மறுமலர்ச்சி யுகத்திற்காக நாடு அனுரவோடு தேசிய மக்கள் சக்தி.
பயணிகளிடம் மோசமான முறையில் செயற்பட்ட பேருந்து நடத்துனர் கைது. எரிபொருள் விலை குறைக்கப்படும், ஜனக ரட்நாயக்க உறுதி. நான் ஜனாதிபதியாவது உறுதி, நாமல் தெரிவிப்பு. பொது வேட்பாளர் தொடர்பில் அதிருப்தி வெளியிட்ட மொட்டு தரப்பு. மோடி அரசாங்கத்தின் நிகழ்ச்சி நிரலில் அனுரவின் இந்திய விஜயம், இம்ரான் எம்பி சுட்டிக்காட்டு. பலத்த மழை பெய்யக்கூடும், அவதானமாக செயற்படுமாறு பொதுமக்களுக்கு அறிவுறுத்தல். நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு துப்பாக்கிகளை வழங்கும் நடவடிக்கை குறித்து எழுப்பப்பட்ட கேள்வி. தெஹிவளை பகுதியில் வேகமாக சென்ற பேருந்தை மெதுவாக செல்லும்படி கூறிய பயணியொருவரை நடத்துனர் தாக்கியுள்ளார். தெஹிவளையிலிருந்து வெளிநாட்டு சேவையில் ஈடுபடும் பேருந்தில் பணிபுரிந்த நடத்துனரே நேற்று இவ்வாறு பயணியை தாக்கியுள்ளார். இதன்போது குறித்த நடத்துனர் பயணியை கடுமையான வார்த்தைகளால் திட்டுவதும் கையடக்க தொலைபேசியில் பதிவாகியுள்ளன. இதையடுத்து தாக்குதல் நடத்திய சம்பந்தப்பட்ட நடத்துனரை தலங்கம போலீசார் கைது செய்துள்ளனர். எரிபொருள் விலை நூற்றி ஐம்பது ரூபாவினால் குறைக்கப்படும் என ஜனாதிபதி வேட்பாளர் ஜனக ரட்நாயக்கா தெரிவித்துள்ளார். கொழும்பில் நடைபெற்ற செய்தியாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் வெற்றியிட்டதன் பின்னர் எரிபொருள் விலையை குறைப்பதற்கு முன்னுரிமை அளிக்கப்படும் என்று இந்த நிலையில் எரிபொருள் லீட்டர் ஒன்றின் விலை நூற்றி ஐம்பது ரூபாவினால் குறைப்பதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட முடியும் எனவும் அவர் அதன்போது தெரிவித்துள்ளார். கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு எரிபொருள் இறக்குமதியில் முப்பத்தி ஆறு பில்லியன் ரூபாய் மோசடி இடம்பெற்றுள்ளதாக குறிப்பிட்ட அவர் கணக்காய்வாளர் அறிக்கையின் மூலம் இந்த விடயம் தெரிய வந்துள்ளதாக குறிப்பிட்டுள்ளார். தாம் ஜனாதிபதியாவது உறுதி என ஸ்ரீலங்கா பொதுஜன முன்னணியின் தேசிய அமைப்பாளரும் ஜனாதிபதி வேட்பாளருமான நாமல் ராஜபக்ச தெரிவித்துள்ளார். எதிர்வரும் இருபத்தி ஓராம் தேதி ஜனாதிபதி தேர்தல் இடம்பெற உள்ள நிலையில் மொட்டு கட்சியின் வெற்றி உறுதியாகிவிட்டதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். நாட்டுக்கு குந்தகம் ஏற்படக்கூடிய எந்த ஒரு சட்டத்தையும் நடைமுறைப்படுத்த இடமளிக்க மாட்டோம். மாகாண சபையில் எந்த வகையிலும் போலீஸ் அதிகாரங்கள் வழங்கப்படாது என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்த நிலையில் அரசு ஊழியர்களின் சம்பளம் அதிகரிக்கப்பட வேண்டும் எனவும் சம்பள முரண்பாடுகள் களையப்பட வேண்டும் எனவும் நாமல் குறிப்பிட்டுள்ளார். மேலும் இந்த பிரச்சினைகளுக்கு நீண்டகால அடிப்படையில் தீர்வு வழங்கப்பட வேண்டும் எனவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். ஜனாதிபதி தேர்தலில் தமிழர்களின் பொது வேட்பாளரை ஆதரிக்கும் யோசனை குறித்து ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனாவின் அரசியல் பீட உறுப்பினர் கீதாநாத் காசிலிங்கம் அதிருப்தி வெளியிட்டுள்ளார். இதனால் நாட்டில் நடைபெறும் வரும் நல்லிணக்க முயற்சிகளுக்கு இடையூறு ஏற்படலாம் என அவர் எச்சரிக்கை விடுத்துள்ளார். ஜனாதிபதி பதவியில் அடையாளம் இனம் அல்ல, அது கொள்கை மற்றும் தகுதிகளில் இருக்க வேண்டும் என காசிலிங்கம் கீதாநாத் வலியுறுத்தியுள்ளார். இந்த நிலையில் பொது வேட்பாளர் கொள்கை இனப்பிளவுகள் ஏற்படுத்தி தமிழர் பிரச்சினையை பலவீனப்படுத்தி தேசிய நல்லிணக்கத்திற்கு பின்னடைவை ஏற்படுத்தும் என அவர் எச்சரிக்கை விடுத்துள்ளார்.
எனவே அரசியல் தமிழ் பொது வேட்பாளர்கள் பொறுப்புடன் நடந்து கொள்ள வேண்டும் என்றும் இதனால் ஏற்படும் வீழ்ச்சிக்கு தென்னிலங்கையை குறை கூறக்கூடாது என்றும் வலியுறுத்தியுள்ளார். தமிழ் அரசியல்வாதிகளில் பொறுப்பற்ற நடவடிக்கைகளால் சாதாரண மக்களே பாதிக்கப்படுவார்கள் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். மோடி அரசாங்கத்தின் நிகழ்ச்சி நிரலில் அனுரவின் இந்திய விஜயம் இடம்பெற்றுள்ளதாக நாடாளுமன்ற உறுப்பினர் இம்ரான் சுட்டிக்காட்டியுள்ளார். கிண்ணியாவில் இடம்பெற்ற மக்கள் சந்திப்பில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். அங்கு தொடர்ந்து உரையாற்றிய அவர், முஸ்லிம்களையும் சிறுபான்மை மக்களையும் வஞ்சிக்கும் மோடி அரசாங்கத்தின் நிகழ்ச்சி நிரலுக்கு அமைவாகவே அனுர அவரது சகாக்களையும் இந்தியா சென்றனர். இந்தியாவின் அழைப்பில் தான் அனுர இந்தியாவுக்கு சென்றார். மோடி அரசின் நிகழ்ச்சி நிரலில் தான் அந்த விஜயம் அமைந்திருந்தது. அங்கு யாரெல்லாம் சந்திக்க வேண்டும் என்று தீர்மானித்து மோடி அரசாங்கம்தான். புல்டோசரை கொண்டு முஸ்லிம்களின் வீட்டை உடைத்து நொறுக்கும் குஜராத் மாநில முதலமைச்சரை சந்திக்கும் அனுர அதானி குழுமத்தை சந்தித்தார். குஜராத் முதலமைச்சருடன் என்ன ஒப்பந்தம் செய்தார்? அதானி குழுமத்துடன் என்ன ஒப்பந்தம் செய்தார்? மோடி அரசாங்கத்துடன் என்ன ஒப்பந்தம் செய்தார் என்பது இதுவரை காலமும் அவர் வெளிப்படுத்தவில்லை. வெளிநாட்டு முதலீடுகளுக்கு எதிராக எப்பொழுதும் ஆர்ப்பாட்டங்கள் மேற்கொள்ளும் அனுர இந்திய விஜயத்தின் பின் இந்தியாவின் முதலீடுகளுக்கு எதிராக இதுவரை எந்த ஆர்ப்பாட்டத்தையும் முன்னெடுக்கவில்லை. இது தவிர அவர்கள் அடுத்தடுத்து மேற்கு நாடுகளிற்கு விஜயத்தை மேற்கொண்டுள்ளனர். இவர்களின் கொள்கைதான் என்ன? இன்று இஸ்ரேலை எதிர்க்கும் அனுர சகாக்களும் நாளைக்கு இஸ்ரேலுடன் தேனிலவு கொண்டாட மாட்டார்கள் என எப்படி நம்புவது? எனவே நாங்கள் இந்த அனுர விடயத்தில் மிகவும் அவதானமாக இருக்க வேண்டும். அனுர யார்? அவர்களின் கொள்கை என்ன? எப்படி நடந்து கொள்ளப் போகிறார்கள் என்பதையெல்லாம் அவர்கள் திசை காட்டி எமக்கு காட்டிவிட்டது. அவர்களின் அந்த மோசமான திசையை நோக்கி நீங்கள் சென்று நாட்டை படுபாதாளத்தில் தள்ளிவிட வேண்டாம் என அவர் தெரிவித்துள்ளார். மேல் சப்ரகமுவ மற்றும் வடமேல் மாகாணங்களில் காலி, மாத்தறை, கண்டி மற்றும் நுவரெலியா மாவட்டங்களிலும் இன்று அவ்வப்போது மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. மேல் மற்றும் சப்ரகமுவ மாகாணங்களிலும் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் சில பகுதிகளில் சுமார் எழுபத்தைந்து மில்லிமீட்டர் அளவான பலத்த மழை பெய்யக்கூடும். கிழக்கு மற்றும் ஊவா மாகாணங்களிலும் மாலை அல்லது இரவு வேளைகளில் சில இடங்களில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யும். தென்கடலோர பகுதிகளில் காலை வேளையில் மழை பெய்யக்கூடும் என திணைக்களம் தெரிவித்துள்ளது. மத்திய மலைநாட்டின் மேற்கு சரிவுகளில் வடக்கு, வடமத்திய மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் ஹம்பாந்தோட்டை மற்றும் திருகோணமலை மாவட்டங்களிலும் காற்றானது மணிக்கு நாற்பது தொடக்கம் ஐம்பது கிலோமீட்டர் வேகத்தில் வீசக்கூடும். இடியுடன் கூடிய மழையுடன் தற்காலிக பலத்த காற்று மற்றும் மின்னல் தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய ஆபத்துக்களை குறைத்துக் கொள்ள தேவையான நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் மக்களிடம் கோரிக்கை விடுத்துள்ளது. இதற்கிடையில் சூரியனின் தொடர்பான தென்திசையை நோக்கிய இயக்கத்தின் காரணமாக இவ்வருடம் ஆகஸ்ட் மாதம் இருபத்தி எட்டாம் திகதியிலிருந்து செப்டம்பர் மாதம் ஆறாம் திகதி வரை இலங்கையில் அகலாங்குக்கு நேராக உச்சம் கொண்டுள்ளது. இதன்படி இன்று நண்பகல் பன்னிரண்டு பத்து மணியளவில் ஹவானை, கிரங்கொடா, இஃபலகோம மற்றும் தம்பவா பிரதேசங்களில் சூரியன் உச்சம் கொடுக்கும் என வளிமண்டலவியல் திணைக்களம் மேலும் தெரிவித்துள்ளது. இலங்கையில் நாடாளுமன்ற உறுப்பினர் தமது பதவிகளை விட்டு விலகிய பின்னரும் பயன்படுத்துவதற்காக இரண்டு ரிப்பீட்டர் ரக துப்பாக்கிகளை வழங்கும் பாதுகாப்பு அமைச்சின் நடவடிக்கை கேள்விகளை எழுப்பியுள்ளது. இந்த ஆயுதங்களை வேறு யாராலும் மாற்றவோ அல்லது பயன்படுத்தவே முடியாது என்ற சிக்கலான நிபந்தனை காரணமாக இந்த ஆயுதங்களின் விவகாரம் என்ன நோக்கத்திற்கு உதவும் என்ற கேள்வி எழுந்துள்ளது. நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு ஏற்கனவே கைத்துப்பாக்கிகள் மற்றும் ரிவாக்குகளை வைத்திருக்கும் உரிமையுண்டு. இதற்கு மேலதிகமாக ரிப்பீட்டர் ரக துப்பாக்கிகள் வழங்கப்படுகின்றன. இந்த நிலையில் துப்பாக்கிகளின் கொள்வனவு இதுவரை ஏழு விண்ணப்பங்கள் கிடைத்துள்ளதாக நாடாளுமன்ற செயலாளர் தெரிவித்துள்ளார். இதேவேளை இந்த நடவடிக்கைகள் குறித்து இதேவேளை இந்த நடவடிக்கைகள் குறித்து முன்னாள் பிரதி பொலிஸ்மா அதிபர் பிரியந்த ஜெயக்கொடி தமது கோபத்தை வெளிப்படுத்தியிருந்தார். இந்த ஆயுதங்களை பயன்படுத்தி குறித்த முரண்பாடான சூழ்நிலையை ஏற்படுத்தும் அத்துடன் இந்த ஆயுதங்கள் தவறான கைகளுக்கு செல்லக்கூடும் என்ற அச்சம் இருப்பதாக கூறியுள்ளார். ஏற்கனவே பிரிவினைவாதம் என்ற பெயரில் பாதாள உலகத்திற்கு தானியங்கி ஆயுதங்கள் கிடைத்தபோது அந்த ஆயுதங்களை மீட்பது முடியாத காரியமாக மாறிவிடும் என்று அவர் சுட்டிக்காட்டியுள்ளார்.